வணக்கம். தேவிமணி, Cinema Murasam. 2024 தேர்தல், அதாவது மக்கள் சபை தேர்தல், பார்லிமெண்ட் தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் சீக்கிரமாக வர இருக்கு. அதனுடைய அறிகுறிகள் இந்த ஆட்களை பிடிக்கிறதுல இருந்து தெரியுது. எவ்வளோ வேகமாக ஆளுங்கட்சியான பிஜேபி செயல்பட்டு வருது அப்படிங்கிறது அதனுடைய நடவடிக்கைகள்லேருந்து தெரியுது. இப்போ உலகநாயகன் kamalhaasan Coimbatore தொகுதியில் போட்டி போட போகிறாரா அல்லது தென் சென்னையில் போட்டி போட போகிறாரா அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்குன்னு நான் ஏற்கனவே நம்ம முதல் பதிவில் சொல்லியிருக்கோம், இதுக்கு முந்தைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். மனசில் வச்சுக்கோங்க, அதை மறந்துடாதீங்க. அப்போ இப்போ அவங்க கோயம்புத்தூரை விட இங்கே சென்னையை, தென் சென்னையை தான் தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அனுமானம் ஒன்று பிஜேபிக்கு வந்திருக்கு. இல்லை, கமல் சாரை விட வேற யாரையாவது அங்கே நிறுத்தினாலும் ஒரு வலுவான ஒரு கேண்டிடேட்டை அங்கே போடணும். சப்போஸ் கமல் சாரை இங்கே நிப்பாட்டினா அதுக்கு யார் பிஜேபி சார்பில் நிப்பாட்டுறது அப்படிங்கிற ஒரு இதில் தேடலில் இந்த ஏற்கனவே பிஜேபியில் இருக்காங்க பாருங்க, இந்த நடிகைகள், நடிகர்கள், இவங்களெல்லாம் வச்சு ஒரு கணக்கு போட்டு பார்த்தாங்க. இந்த கலா மாஸ்டர்னு ஒரு டான்ஸ் மாஸ்டர், அவங்க நம்ம நடிகர்களுக்கெல்லாம் ரொம்பவும் வேண்டியவங்க, ரொம்ப பிடித்தமானவங்க, நல்ல கோரியோகிராஃபர், இறங்கி வேலை செய்வாங்க. எல்லாருமே அக்கா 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 அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் மேலே அவ்வளோ பிரியமாக இருப்பாங்க. அவங்க மூலியமாக நடிகை மீனா அவங்கள பிடிச்சிட்டாங்க. பிஜேபி சார்பில் தென் சென்னை மாவட்டத்தில் உலகநாயகன் kamalhaasan நின்னா இவரை எதிர்த்து நிப்பாட்டுறது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு பிஜேபியினுடைய தலைமை வந்திருக்கு. சரி, இதை எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த கலா மாஸ்டர் இருக்காங்கல்ல, அவன் சொன்னல நடிகர்களுக்கெல்லாம் மிகவும் விருப்பமான ஒரு மாஸ்டர்னு. அந்த மாஸ்டர் மூலமாக காயை நகர்த்தும் போத மீனா அவங்க சொல்லியிருக்காங்க, ஏன்னா மீனா அம்மா வந்திருக்காங்கல்ல, ராஜமல்லிகான்னு சொல்லி ஒரு அம்மா, அவங்க அம்மா அவங்க காங்கிரஸ்காரங்க, காங்கிரஸ் சார்பில் பிரச்சாரமெல்லாம் போனவங்க. அந்த அம்மாவுடைய பொண்ணு தான் மீனா. ஆக மீனா போட்டால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மேல்வட்டத்தில் பேசி டெல்லிக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க மீனாவை. டெல்லி கூட்டிகிட்டு போய் எல் முருகன்கிட்ட சொல்லி, ஏன்னா இப்போ முருகன் தான் அங்கேருந்து எல்லா கள நிலவரங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அண்ணாமலை அமித்ஷா கூட நேரடியாக கான்டாக்டில் இருக்காரு. அந்த தைரியத்தினால தான் அமித்ஷா இருக்கிற தைரியத்தில் தான் அண்ணாமலை இங்கே வந்து நிறையா தைரியமாக பல குற்றச்சாட்டுகளை சொல்லிகிட்டு இருக்காரு. கவர்னர் கூட நம்ம திருவள்ளுவருக்கு பட்டையை போட்டு காவி சட்டையை காவி இதை துண்டை கட்டி விட்டு விட்டார். எந்த காலத்தில் காவி துணி கட்டினார் வள்ளுவர், பட்டையை அடித்தார். சரி, இவங்க புண்ணியா நான் அவங்க கட்சியை, கட்சி கொள்கைகளை எப்படி அதிகாரத்தின் மூலமாகவும் கட்சி மூலமாகவும் பரப்புறாங்க. திமுக அதெல்லாம் எதிர்த்து ஒரு கண்டன அறிக்கைகள் இந்த மாதிரி இது கூட தான் இருக்கு. அவங்க எதிர்த்து எந்த விதமான போராட்டமும் செஞ்சதில்லை. ஏன்னா போராட்டம்னு போனாங்கன்னா அதுக்கு எவ்வளோ பெரிய ஆபத்து வரும் அப்படிங்கிறது திமுகவுக்கு தெரியும். மறு பேச்சு கிடையாது, உடனே கலைச்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க தமிழ்நாடு அரசு மேலே ஒரு இது கடுப்பில் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் மீனாவை அங்கே கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. மோடிக்கு அறிமுகப்படுத்தியாச்சு. மோடி வந்து இப்போ பொங்கல் விழா நடந்ததுல பொங்கல் கொண்டாடணும்ல, அப்போ டெல்லியில் முருகன் அமைச்சர், இணையமைச்சர், மத்திய இணையமைச்சர் முருகனுடைய வீட்டில் பொங்கல் வச்சு கொண்டாடினாங்க. அந்த பொங்கல் விழாவுக்கு பிரதமர் மோடி வர்றாரு. அவர் தான் அந்த பொங்க பானையில் பாலை ஊற்றுறாரு. அங்கே பக்கத்தில் கலா மாஸ்டரும் மீனாவும் நின்றுட்டு இருப்பாங்க. அப்புறம் இன்னொரு இடத்துல மீனாவும் வந்து வெறும் நெருங்கி இருக்கிற மாதிரி ஒரு படம் இருக்கும். மோடியும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு படம் இருக்கும். இதெல்லாம் அந்த நேரத்தில் வெளியிட்டதுக்கான காரணமே என்னன்னா இதுதான். ஆனால் இதுக்கெல்லாம் திமுகவும் மக்கள் நீதி மய்யமும் பயந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு என்னமோ அப்படி தெரியல. திமுக சென்னையை பொறுத்த மட்டும் இன்னும் வலுவாக தான் இருக்குது. அது வந்து அதனுடைய அரக்கு கோட்டையாக இருக்குது, உருக்கு கோட்டையாக இருக்குது. அரக்குன்னு தப்பு, உருக்கு கோட்டையாக இருக்குது. இந்த உருக்கு கோட்டையில் மிந்தி என்னென்னமோ எவ்வளவோ பெரிய பிரளயங்கள் இதெல்லாம் ஏவி விட்டு பார்த்தாங்க, ஏவுகணையெல்லாம் விட்டாங்க. சிங்கத்தின் குகையிலே சந்திக்கிறேன்னு சொல்லி அண்ணன் EVK Sampath வந்து நம்ம நாஞ்சிலாரை ஏற்று நின்னார்.
என்னாச்சு, குகையில் போய் சிங்கத்தை தனியாக சந்திச்சேன்னாங்க, அது மாதிரி அண்ணன் சம்பத் அவங்க தோல்வி அடைஞ்சாங்க. அதே மாதிரி இங்கே சென்னையில் வந்து மிகவும் வலுவாக இருக்காங்க. ஆனால் இந்த உள்கட்சி பிரச்சனைகள் இப்போ திமுகவில் நிறையா இருக்குது. இதை நான் பார்த்த வகையில், நான் கேட்டு தெரிஞ்ச வகையில் இதை என்னால் உணர முடியுது. ஆக அதை இவங்க கவனிக்காமல் விட்டா இல்லை அலட்சியமாக விட்டாங்கன்னா அதோகதி தான், கஷ்டம்தான். அதை சொல்லி ஆகணும். நம்ம கடமை வந்து எங்கே தவறுகள் இருக்குது, எங்கே எதுங்கிறத நம்ம சொல்லி ஆகணும். ஆனால் மக்கள் நீதி மையத்தை பொறுத்த மட்டும் தங்களுடைய வேட்பாளர் தலைவர் கமல்ஹாசன் நின்னா எப்பாடுபட்டேலும் சர்வபரிதியாகம் செஞ்சாலும் அவரை இந்த தடவை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பியே தீரணும் அப்படிங்கிற முடிவில் மக்கள் நீதி மய்யம் இருக்கிறது. ஆக மக்கள் நீதி மையத்தை எதிர்த்து, உலகநாயகன் கமல்ஹாசனை எதிர்த்து மீனா நின்னா படுதோல்வி நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். ஆனால் இதற்கு மீனா பலியாவாரா? ஏன்னா அவருக்கு இப்போ கணவர் கிடையாது, கணவர் இறந்து போயிட்டாரு, வீட்டில் சும்மாதான் இருக்காங்க, எந்த விதமான இதுவும் கிடையாது. இப்போ ஏற்கனவே குஷ்பு பிஜேபியில் இருக்காங்க, கௌதமி பிஜேபியில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்னாலையும் எந்த விதமான கட்சிக்கும் பலன் இல்லை. குஷ்பு பிஜேபியில் சேர்ந்தது சிலரை காப்பாற்றுவதற்காக, மத்திய அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளில் சிக்கிவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இருந்த சிலரை காப்பாற்றுவதற்காக குஷ்பு பிஜேபியில் சேர்ந்தாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத குஷ்பு தான் சொல்லணும். கௌதமி சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவங்க பக்கா கமலுக்கு எதிராக காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. அதனால கமலை எந்த நிலைமையினாலும் நம்ம எதிர்த்து ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. அதுதான் இவர் இந்த உண்ட சோத்துக்கு ரெண்டகம் நினைக்கிறது அப்படின்னு இருக்க கமல் வீட்டிலேயே இருந்து தங்கி சாப்பிட்டு அவர் கூட இணங்கி வாழ்ந்து எல்லாம் செய்த பிறகு அவருக்கே எதிரியா நின்று குழி தோன்றதுங்கிறது அவர் ராசியே என்னமோ தெரியல. இது பெரும்பாலும் அப்படித்தான் நடக்குது. ஆக இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலையில இந்த நபர்களை நம்பாம, ஏன்னா குஷ்புனால சைதாப்பேட்டை இது சட்டசபை தேர்தலில் ஜெயிக்க முடியலை, அந்த அம்மா இதுக்கே வரலை.
அப்போ தொகுதிக்கு போட்டாங்க, அப்புறம் திடீர்னு வாபஸ் வாங்கிட்டாங்க கௌதமி. அவங்களுக்கு ஒரு பெரிய பதவியை கொடுத்து அவங்க அந்த பதவியில் உட்கார வச்சுட்டாங்க. இப்போ குஷ்புக்கும் ஒரு பெரிய பதவி இருக்குது, இருந்தாலும் தீவிரமான ஒரு ஆக்டிவ் அரசியல் இருந்தவங்க குஷ்பு இப்போ சமீப காலமாக அந்த ஆக்டிவ் அதுவும் குறைஞ்சி போச்சு. முந்தி அடிக்கடி பார்த்தீங்கன்னா அறிக்கைகள் வரும், காரசாரமான தாக்குதல்கள்லாம் வரும். இப்போ அதெல்லாம் இல்லை, ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஆகையினால உலகநாயகன் கமல்ஹாசனை எதிர்த்தால் அந்த கட்சி படுதோல்வி அடையும். ஆனால் இப்போ உண்மையிலே என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழகத்தில் அவர் என்ன சொல்கிறாரு, அண்ணாமலை 25 தொகுதியாச்சும் நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறாரு. எல்லாருமே சிரிக்கிறாங்க. 25 தொகுதியா, என்ன கணக்கு? ஒரு கால் இந்த வாக்குப்பதிவு எந்திரங்களில் ஏதாவது சில்லுமுள்ளு பண்ணி அந்த மாதிரி ஜெயிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது, ஆளுங்கட்சி தரப்பில் இருக்குது. ஆகையினால தான் பேலட்டு ஓட்டுச்சீட்டு அதை கொண்டாடணும்னு சொல்லி வற்புறுத்துறாங்க. எந்த அளவு இதில் மத்திய அரசாங்கம், அதாவது ஒன்றிய அரசாங்கம் இதில் இறங்கி கவுத்த போகுது அப்படிங்கிறது தெரியல. அவங்கனால முடியும், ஏன்னா அதிகாரம் இருக்குது, பவர் இருக்குது, மிரட்டக்கூடிய வருமான வரித்துறை இருக்குது, என்ஃபோர்ஸ்மெண்ட் இருக்குது, தூக்கி உள்ளே வச்சிடலாம், ஏன்னு கேட்க முடியாது. ஆகையினால் அந்த மாதிரி இப்போ இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கவங்க நடவடிக்கை எடுக்க தயங்குவாங்களா? இந்த நிலைமையில தான் தன்னுடைய கணவர் இறந்ததை கூட பெரிய பொருட்படுத்தாமல் பிரேமலதா எலெக்ஷன் கண்ணோட்டத்தோட அந்த தேமுதிகவை வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. சரி, கணவர் இறந்து போயிட்டா அதுக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு வீட்லேயே கண்ணீர் செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னாங்கிறதெல்லாம் இல்லை. ஆனால் நீங்கள் அந்த கணவர் இறந்து போவாருங்கிறத நீங்கள் முன்னக்கூட்டியே தெரிஞ்சு வச்சிருந்ததுனால தான் இவ்வளவு சாமர்த்தியமாக நீங்கள் காய்களை நகர்த்துறீங்க அப்படின்னு அரசியல்வாதிகள் சொல்கிறாங்க. சரி, பார்ப்போம் யார் என்ன என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.